வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு. போரான் மூணு கிராம் பெர் லிட்ரு, தைமர் தேசியம் வந்து ஒன்றரை கிராம் ஒரு லிட்டருக்கு, டிபாஸ் ஒன்றரை எம்எல் ஒரு லிட்ரு, மவுண்டோ எனர்ஜி ஒன்றரை எம்எல் ஒரு லிட்ரு, கராட்டே ஒன்றரை எம்எல் டு ரெண்டு எம்எல் ஒரு லிட்ரு. அது போக இது ஒரு நாலு செட்டாக பிரிச்சிருக்கேன். ஹிட்செல்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரேனு, அந்த மாதிரி நிறையா மருந்தெல்லாம் நான் போட்டிருக்கேன். நம்ம பின்னாடி இந்த வீடியோட பின்னாடி கூட உங்களுக்கு படமெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பாஸ் பண்ணி எல்லாமே பார்க்கலாம். இந்த மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல்க்கு மேலே சேர்க்காதீங்க, போதும். இப்போ நம்ம முன்னாடி நம்ம இந்த வீடியோக்கு முன்னாடி வந்த எல்லா மருந்தும் இன்செக்ட்டு ப்ளஸ் ஃபங்கஸ். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்குதல் வந்து தே தீர்வாகும். நமக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொசு கொசு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம ம சேனலை பார்க்குற நண்பர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு ஒரு கிளைமேட்டுக்கும் ஒரு விதமான நோய் தாங்க வரும் இல்லைங்களா? இப்போது மழை காலம் குளிர்காலம் வரும்போது கொசு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது இயற்கையாகவே எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடத்துல கொசு வரும். இப்போ இந்த கொசுவோட வேலை என்ன உங்களுக்குன்னா அரும்பு தின்று போயிடும். சின்ன சின்ன அரும்பு வருது பாருங்கள், அதெல்லாம் காலி பண்ணிவிடும். அதே மாதிரி வெயில் காலம் வரும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்பேனும் இலை சுருட்டு புழு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரே ஒரு மருந்து கொடுத்து நம்ம செடியை காப்பாற்ற முடியாதுங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், டிபாஸு, த தைமா தாசியமு, அப்புறம் ஜிப்ராலிக் போரானு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எமாஜின் பென்சிசைட்டு கொடுக்கலாம், அசிவீட், எக்லாஸ், அப்புறம் சாப் பவுட்ரு, இதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய மருந்து. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு மருந்தாக எடுத்து இப்படி பிரித்து பிரித்து நம்ம கொடுக்கலாம். இப்போ துளிர் வரணும் அப்படின்னும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேங்க்கு இந்த இந்த இன்செக்ட் ஆசிடும் ஃபங்கஸ் ஆசிடும் நீங்கள் வந்து கலந்து அடிக்கும்போது ஒரு டேங்க்குக்கு அதிகபட்சமாக ஐம்பது கிராம். நான் மறுபடியும் இந்த வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு டேங்க்குக்கு ஐம்பது கிராம் என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது. இதில் மூணு எலிமெண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன். அதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், இந்த மூணு எலிமெண்ட்டு நம்ம செடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மேலே நீங்கள் வந்து தெளிக்கும்போது ஒரு இருபத்தஞ்சி கிராம் மினிமம், மேக்ஸிமம் ஐம்பது கிராம் மேலே போட்டுறாதீங்க, ஓகேங்களா? எல்லா ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிட் அடிக்கும்போது இந்த பத்தொம்போது பத்தொம்போது சேர்த்துக்குங்க.
கூடவே ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம், ஒரு மில்லி கிராம் அளவில் ஜிப்ராலிக் போரான்னு சேர்த்துக்கங்க. இதில் போரான் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஜிப்ராலிக் மட்டும் கொஞ்சம் ஆல்டர்னேட் டே டேஸில் கொடுத்தா கூட ஓகே தான். ஏன்னா ஊட்டச்சத்துங்கிறது வேறு, ஹார்மோன் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறது வேறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஜிம் பாடி பில்டர் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து எடுக்க மாட்டாங்க, ஹார்மோன் தான் எடுப்பாங்க. இந்த ஹார்மோன் என்ன பண்ணுன்னா ஃபாஸ்ட் க்ரோத் பண்ணும் எல்லாமே. அப்போது ஜிம்மில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்? மசில்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆகணும். அதனால் வந்து அவங்க நிறையா இந்த ஹார்மோன் கண்டென்ட் உள்ளது எல்லாமே எடுத்துப்பாங்க. ஜிப்ராலிக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். செடியை வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக எல்லாமே பண்ண வைக்கும். அது ஒரு கட்டத்துக்கு மேலே செடி சோர்ந்துடும். இப்போ நம்ம வந்து எவ்ரி இயர்ஸ் நம்ம பிளான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தான் நம்மளோட மெயின் ப்ரொடக்ஷனே கூடும். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாவது வருஷத்தில் ஆரம்பித்த ஒரு வருஷம் முடிஞ்சதுலேருந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் வரைக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் கொடுக்கும். அதுக்கு பிறகு தான் செடியை வந்து என்ன வரும்னா நல்ல பெரிய செடியாக மாறும்போது நமக்கு இன்னும் ப்ரொடக்ஷன் வந்து நல்லா கொடுக்கும். சில இடங்கள் மட்டும் சொல்கிறாங்க பத்து வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குறையுது அப்படின்னு. இதுவும் கூட நம்ம பராமரிப்பு பொறுத்து தான். ஆனால் மினிமம் பதினஞ்சு வருஷம் இந்த செடியை வந்து நம்ம பராமரிப்பு பண்ணி வச்சுருக்கலாம். அப்போ நம்ம நீங்கள் பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நமக்கு வந்து ஒரு முதலீடே கிடையாது. ஒரு ஒன்ஸ் நீங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் உங்களுக்கு முதலீடே வேணாம். அதாவது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காசு தான் வேணும், பராமரிப்பு செலவு தான் வேணும். கரும்பு, வாழை, நெல், வேர்க்கடலை, எள், கம்பு, சோளம் இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வேணும், ப்ரொடக்ஷன் கா கா இது ஒரு செலவு பண்ண உற்பத்தி பண்ணக்கூடிய அளவில் நம்ம வந்து செலவு அந்த காஸ்ட்டும் வேணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ் காஸ்ட்டு நமக்கு தேவையில்லை, பேசிக் காஸ்ட்டு. அப்போது நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டாலே போதும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு வந்து இந்த செடி வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் ஒரு விவசாயிக்கு. மல்லி வந்து பார்த்திங்கன்னா சில மண், சில இடம், சில காலம், சில சூழலில் வந்து கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக வந்துடாது. சிலருக்கு கூடும், சிலருக்கு குறையும் இல்லைங்களா? அப்போது இந்த குறையும் போது நம்ம மண்ணுக்கு இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட்டு வந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் பரப்பளவு கூட்டிக்கலாம். இடம் இருந்தால் ஒரு முப்பது சென்ட்டுங்கிற இடத்துல இன்னும் ஒரு பத்து இருபது முப்பது சென்ட்டு நீங்கள் கூட்டிக்கலாம்.
அப்படி கூட்டும்போது அறுபது சென்ட்டு வந்து எங்களால் பூ பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா உரம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அடி உரம், அதை வைக்கும்போது மட்டும் என்ன பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாரம் முன்ன பின்ன வைங்க. ஏன்னா உரம் வச்சா தான் நம்ம செடி வந்து உங்களுக்கு அரும்பு வந்து புதுசாக துளிர் வரும், துளிருக்கு அப்புறம் அரும்பு பூ அப்படி வரும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் டிலே பண்ணி வைக்கிறீங்களோ, கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கிறீங்களோ, அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து புதுசாக துளிர் வரும், அரும்பு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ட்ரிக்கு தான், இது வந்து ஒரு ஐடியா. அப்படி பண்ணும்போது என்ன வரும்னா, எல்லாமே மொத்தமாக ஒரு பதினஞ்சு நாள் வரும், அப்புறம் பதினஞ்சு நாள் பூ இருக்காது. அப்படிங்கிறதுக்கு பதிலாக இன் ஒன் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் ஒரு முப்பது சென்ட்டு, ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி வரைக்கும் ஒரு முப்பது சென்ட். அப்போ உங்களுக்கு என்ன வரும்னா எல்லா நாளும் பூ வரும். இன்றைக்கி திருவண்ணாமலையில் மார்க்கெட்டில் பூவோட நிலவரம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. நம்ம யூடியூப் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் நண்பர் என்ன பண்ணி நண்பர் வந்து நமக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கார். நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நிலக்கோட்டை, அருப்புக்கோட்டை இந்த மாதிரி ஏரியாலாம் ரெண்டாயிரரூபா கிலோ போயிருக்கு. ஒரு கிலோ மல்லி வந்து ரெண்டாயிரரூபா போயிருக்கு. இப்போது இந்த இளம் செடியாக இருக்குது பாருங்கள், ஒன் இயருக்கு பிலோ, ஒரு ஆறு மாதம், ஒம்பது மாதம், எட்டு மாதம் இந்த மாதிரி செடிகள் வேணால் கொஞ்சம் பூ குறையும். ஏன்னா நம்ம போன வருஷம் வந்து நம்ம பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இந்த வருஷம் கிடைச்ச ரிசல்ட்டு ப்ளஸ் ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக வச்சுருக்கிற நண்பர்கள்கிட்டலாம் நம்ம தொடர்பில் இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இளம் செடியாக இருக்கிறதுல மட்டும்தான் சம்டைம் வந்து பூ வந்து நின்று போகும். எப்போ டிசம்பர் மாதம். ஆனால் ஒரு வருடம் தாண்டின செடி இருக்குன்னா அந்த செடியில் வந்து பூ நிற்காதுன்றாங்க. ஒரு முப்பது சென்ட் பரப்பளவில் வச்சுருக்கிறவங்க ரெண்டு மூணு கிலோவாவது வரும்ன்றாங்க. அப்போது ஒரு நாளைக்கு ஒரு மூணு கிலோ பூ வருதுன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபாய் நமக்கு ரேட்டு. ப்ளஸ் நமக்கு செலவு ரொம்ப குறைவு. மூணு கிலோ பூ வந்து நம்ம ஒரு ஆள் பறிச்சிடலாம், ஒரு ஆள் பறிச்சிடலாம். முப்பது சென்ட்டுக்கு நம்ம உரம் இது மேலே ஸ்ப்ரே, இந்த நான் சொன்ன ஸ்ப்ரே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் டேங்க் இருக்குன்னா ஒரு நாலு டேங்க்கு நீங்கள் மருந்து வாங்கணும். நாலு டேங்க்கு மருந்து வாங்கணும். நாலு டேங்க்கு நீங்கள் மருந்து வாங்குறீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூபா கூட ஆகாது. சாரி ரெண்டாயிரரூபான்ற ஐநூறுரூபா கூட ஆகாது ஒரு வாரத்துக்கு நான் சொல்கிறேன். மாதத்துக்கே உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நூறு இருந்தால் போதும் ஒரு வா மாதத்துக்கே. மேலே ஸ்ப்ரே. கீழே வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி இரநூறுபா. பொட்டாஸ் வந்து ஒரு பத்து கிலோ வாங்கிக்கிங்க. டிஏபி ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கிக்கிங்க போதும். என்பிகே ஒரு அஞ்சு பத்து கிலோ வாங்கிக்கிங்க. வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு விடுங்க ஒரு மாதத்துக்கு. இதெல்லாம் சேர்த்தா ஒரு ரெண்டாயிரரூபா வரும்.
இது ஒரு ரெண்டாவது ரெண்டு மொத்தம் ஒரு ஐயாயிரரூபா வரும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ப்ரொடக்ஷனில் ரெண்டு நாள் நமக்கு இந்த மாதிரி ஒரு நா மூணு கிலோ பூ வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு நாள் காசு போதும். உர செலவும் மேலே ஸ்ப்ரே செலவும் ஒரு மாதத்திற்கு உண்டானது. மீதி இருக்கிற இருபத்தி எட்டு நாள் நமக்கு லாபம்தான். எல்லாம் வரும், காலம் வரும், நேரம் வரும். ஆனால் நம்ம செடி வந்து கொஞ்சம் நல்லா வளரணும். செடியோட கனம் இருக்குது பார்த்தீங்களா, சுத்தளவு வந்து நல்லா வந்து பெரிய லெவலில் இருக்கணுங்க. அப்போ தான் பூ வந்து வரும். நிறைய பிரான்ச் எடுத்துருக்கணும். சின்ன சின்ன பிரான்ச் இருக்குது, செடி சின்னதாக இருக்குன்னா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி தாங்க பூ வரும். அதனால் அது வளர்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் காலம் கொஞ்சம் எடுத்துக்குங்க. நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். வராதுன்னு நினச்சி நம்ம வந்து மனம் தளர வேண்டாம். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க. நம்ம கொஞ்சம் காலம் ஒரு வருஷம் நம்ம வந்து போகுமே தவிர, ஆனால் ஒரு நாள் நம்ம செடி நல்லா வளர்த்துட்டோம்னா ஃபேக்டாமஸ் போடுங்க. என்பிகே, ஃபேக்டாமஸு, பொட்டாசு இதெல்லாம் மெயின். பொட்டாசு தான் மெயின். நீங்கள் எங்கே உலகத்தில் எங்கே போய் மல்லிகைப்பூ கேளுங்க, பொட்டாஸ் போடணுமான்னு கேட்டு பாருங்கள், முதல்ல சஜஸ்ட் பண்ணுறது பொட்டாஸ் தான் சொல்லுவாங்க. நம்ம சேனலை தவிர நான் உறுதியாக சொல்கிறேன், வேறு எந்த சேனல்லையும் இந்த மாதிரி தெளிவாக பேசவே மாட்டாங்க. அதனால் நண்பர்கள் வந்து என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல் வேணும் அப்படின்னும்போது நீங்கள் வந்து நீங்கள் தாராளமாக எனி டைம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் ரிப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடுது, அது எனக்கு தெரியுதுங்க. கொஞ்சம் ப வேலையின் பளு காரணமாக கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் நிச்சயமாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நிச்சயமாக ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த மாதிரி நிச்சயமாக நம்ம ஒரு நாள் வெல்வோம். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. நம்ம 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 சேனலை வந்து ப்ளீஸ், நான் மீண்டும் உங்கள்கிட்ட தாழ்மையான ஒரு வேண்டு வேண்டுகோள், நம்ம சேனல் வந்து இன்னும் நிறையா பேருக்கு வந்து தெரிவிங்க. நம்மளை மாதிரி விவசாய மக்கள் அனைவரும் மேன்மேலும் வளரணும், இதுதான் நம்ம நோக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து ஒரு தகவல்லாம் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணி அதுக்கு உண்டான நேரம் எடுத்து கால நேரம் எல்லாம் எடுத்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அது சின்னதாக ஒரு கண்டென்ட் ஓரியன்டாக நம்ம வந்து போடுறோம். ப்ளீஸ் ஹெல்ப் அஸ். நீங்கள் வந்து நமக்கு ஒரு உதவி பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா வியூஸ் வரணும்.